அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி nammanilam சேனலில் பார்க்க போகிற நிலத்தை பார்த்திங்கன்னா கிணறு மற்றும் இலவச மின்சாரத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நிலம். மேலும் பார்த்திங்கன்னா இதுக்கு போகக்கூடிய பாதை வந்து கிட்டத்தட்ட 30 அடி பாதை. மேலும் ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்திங்கன்னா தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து 3வது கிலோமீட்டரில் இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நம்ம நிலத்தோட வடபுறம் இருக்கக்கூடிய ஒரு விவசாயம் நடந்துகிட்ருக்கக்கூடிய ஒரு நிலம்தான். இந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வடபுறம், தென்புறம் மற்ற இந்த நிலத்தை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நிலங்களுமே வந்து விவசாயம், அதாவது பருத்தி வந்து பயிரிட்டிருக்காங்க. நல்ல விளைச்சல் தரக்கூடிய ஒரு பூமி. விற்பனைக்கு வந்துள்ள நிலத்தில் பார்த்திங்க அப்படின்னா விவசாயம் எதுவும் நடைபெறவில்லை, வெறும் முள் மரங்கள் தான் இருக்குது. இது வந்து ஃப்ரண்டேஜ் 160 அடி இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா இப்போது இந்த பாதைக்கு பக்கத்தில் ரைட் சைடில் இருக்கக்கூடிய, அதான் நேரே தெரியக்கூடிய முள் மரங்கள் தான் நம்ம விவசாய நிலத்தில் இருக்கிறது. இதை வந்து சுத்தம் செய்து தரப்படும். பாருங்கள், தென்புறம் அதான் ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பருத்தி செடிகள் இருக்குது. இது வடபுறம் உள்ள நிலத்தினோட பாதை. நல்ல விளைச்சல் தரக்கூடிய ஒரு பூமி தான். இது முள் மரங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் சுமாராக தெரியும் பார்வைக்கு. இதெல்லாம் துப்புரவு பண்ணி தந்துடுறேன்னு சொல்லிடுறதுனால இதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு அப்படின்னாச்சுன்னா நல்ல விளைச்சலுக்கான ஒரு நிலமாக மாறிடும். நிலத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் காய்த்தார் வட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து 3வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த நிலத்துக்கு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரில் கூப்பிட்டு பேசிவிட்டு நேராக வந்து பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இல்லை அப்படின்னா நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் விரைவில் தங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.